வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுருக்கிற ஈஸியான முறையில். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இரவு வரும் திருட்டு பயம் கதவுகளை சேர்த்து விடும்.
கதவுகளை திருடிவிடும் அதிச.
வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா டொமேட்டோ ரைஸ் செய்ய போகிறோம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம், குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் காஞ்சினியுமே நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஒன்றரை சட்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயணும். எண்ணெய் காஞ்சிருச்சா அதுக்கப்புறம் ரோஜா இலை இலை ரோஜா பட்டை சோம்பு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுடலாம். இது நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. மூணு பச்சை மிளகா, அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வதக்கணும். ஆனியன் நல்லா சேடு மாறுற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். ஆனியன் வந்து வெங்காயம் வந்து சேடு மாறிடுச்சு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். அந்த ஸ்மெல் போகிற முடி நம்ம நல்லா கலக்கிட்டால் பச்சை வாசம் போகும். இது ஆனியன் இருக்கிறத பச்சை வாசம் எல்லாம் போகும், இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா வரும். அது மூலம் நம்ம வணக்கிட்டு நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் நம்ம ஆட் பண்ணியாச்சு. வேணுங்கிற அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தக்காளி சாப்பாட்டுக்கு நம்ம எவ்வளோ தக்காளி, நான் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு பெரிய வெங்காயம் மூணு தக்காளி போட்டு நான் இதில் போட்டு ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி அதை நல்லா கலக்கி விடணும். இது நல்லா வேகணும், நல்லா வேக வைக்கணும். தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் வேணுங்கிற அளவுக்கு மஞ்சத்தூள். அப்புறம் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பிரியாணி பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை புதினா ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்துருக்குறோம், இதை ஆட் பண்ணி கொத்தமல்லி தழை புதினா ஆட் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா இதை கலக்கி விட்டுட்டு நல்லா இது வந்து கொஞ்சம் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நல்லா இது வந்து மசாலா கூட நல்லா மிங்கிள் ஆயிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டுட்டு நம்ம அதுக்குள்ளே அரிசி கழுவிடலாம். இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் வச்சு மூடிடலாம். இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். நமக்கு மூடியாச்சு. அதான் விசில் வந்ததுக்கப்புறம் தக்காளி சாப்பாடு எப்படி இருக்குன்னு ரெடியாகி பார்த்துடலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி சாப்பாடு எப்படி இருக்குது? வேறு லெவல் ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் டெய்லி நாங்கள் வீடியோ போடுறோம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.